அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஊக்கம் உடைமை அதிகாரத்தின் 597வது குறளாக, சிதைவிடத்து ஒல்கார் உரவோர் புதையம்பிற் பட்டு பாடூன்றுங் களிறு. சிதைவிடத்து ஒல்கார், அதாவது துன்பம் வரும் நேரத்திலும் கூட மனம் தளராமல் இருப்பவர் யாருன்னா உரவோர். உரவோர் என்றால் வலிமை அறிந்தவர்கள், வலிமை உடையவர்கள். உர என்றால் உரம், உரவோர் வலிமையுடைய அறிஞர்கள். புதையம்பிற்பட்டு, அதாவது தன்னுடைய சதையிலே அம்புகள் தைத்த போதும் கூட, எவ்வளவோ எதிரிகள் அம்பை எய்தினால் கூட தன்னுடைய உடம்பிலே அம்புகள் பாய்ந்த போதும் கூட பாடூன்றும் தன் நிலையை உறுதியாக பிடித்து கொள்ளுகின்ற களிறு யானை போல. அதாவது போரிலே யானை முன்னேறி செல்லுகின்றது. அப்பொழுது எதிரிகள் அம்புகாய் எய்து கொண்டே இருக்கின்றார்கள். எத்தனை அம்பு உடலில் பாய்ந்த போது கூட அதன் வலி வேதனையோடு கூட யானையானது சற்றும் மனம் தளராமல் ஒதுங்கி விடாமல் முன்னேறிக்கொண்டே இருக்கின்றதோ, அப்படி அதை போல துன்பங்கள் அடுத்து வந்தாலும் கூட அதற்கெல்லாம் மனம் தளராமல் தொடர்ந்து செயலில் ஈடுபடுகின்றவர்கள் வலிமையுடைய சான்றோர்கள் என சொல்லுகின்றார் வள்ளுவர். உண்மைதானே? யாரால் தொடர்ந்து செயல்படப்படுகிறதோ அவர்கள் வெற்றி பெறுகின்றார்கள். நீ எத்தனை முறை விழுந்தா என்பதல்ல, எத்தனை முறை விழுந்தாலும் கூட எழுந்து கொள்ள முடிகிறதா என்பதை பொறுத்து உன்னுடைய முன்னேற்றம் இருக்கின்றது. வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்கள் தோல்வியை கடந்து வந்தவர்கள்தான். தோல்வியை எவன் சரியாக புரிந்து கொள்கின்றானோ, சங்கடங்களை எவன் புரிந்து கொள்ளுகின்றானோ, வேதனைகளை எவன் புரிந்து கொள்கின்றானோ அவனால் தான் நிச்சயமாக தொடர்ந்து செயலாற்ற முடியும். வேதனைகளையும் வருத்தங்களையும் துன்பங்களையும் தோல்விகளையும் ஒருவன் புரிந்து கொள்ள என்றால் தோண்டு விடுவான், அவன் தொடர்ந்து செயல்பட முடியாது. தோல்வி என்பது வெற்றியினுடைய எதிர்ப்பதம் அல்ல, தோல்வி என்பது வெற்றியினுடைய வழிப்பாதையில் இருக்கின்ற ஒரு மைல்கல், அவ்வளவுதான். ஆகவே துன்பங்களும் தடங்கல்களும் தோல்விகளும் வந்தால் உள்ள உறுதி உடையவன் அதை படிக்கல்லாக மாற்றி முன்னேறுகின்றான். உள்ள உறுதி இல்லாதவன், அரைகுறை மனது உடையவன், ஏதோ ஒரு ஆசாபாசத்திலே ஒரு பேராசையிலே முயற்சி செய்கின்றவன் எல்லாம் வழியிலேயே விழுந்து விடுவான், தடங்கியல் விழுந்து விடுவான். ஆனால் தடங்கல் என்பது சிக்கல் என்பது அல்லது எதிர்பாரா சங்கடங்கள் என்பது வாழ்க்கையின் அங்கம் என புரிந்து கொண்டு விட்டால் அவன் முன்னேறுகின்றான். தோல்விகளை வேள்வியாக மாற்றுகின்றவன் வாழ்க்கையில் வெற்றி பெறுகின்றான். அந்த வகையிலே தான் வள்ளுவர் சொல்லுகின்றார், எத்தனை சங்கடங்கள் வந்தால் கூட நீ முன்னேறிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அழகிய உதாரணமாக எத்தனை அம்பு பாய்ந்த போதும் கூட, உடலிலே பாய்ந்த போதும் கூட, தன் சதையை தைத்து உள்ளே இரத்தத்தை வெளியே கொண்டு வந்தாலும் கூட அந்த யானையானது அவற்றையெல்லாம் கொண்டு மனம் தளராமல் முன்னேறி கொண்டே இருக்கின்றதோ அப்படி நீ முன்னேறவேன்னு சொல்லுகின்றார். இதைத்தான் பாரதி அழகாக சொல்லுகின்றான். இதம் தரு மனையின் நீங்கி இடர் மிகுந்து சிறைப்பட்டாலும் விதந்தரு கோடி இன்னல் விளைந்தனை அழித்த போதும் சுதந்திர தேவி நின்னை தொழுதில் மறக்கினேன்னு சொல்லுகின்றான். எத்தனை கஷ்டம் வந்தாலும் கூட சுதந்திர தேவி உன்னை நான் தொழுவதை விடமாட்டேன், அதாவது சுதந்திரத்துக்காக பாடுபடுவேன் என சொல்லுகின்றான் பாரதி. இதைத்தான் சொல்லுகின்றோம், விடாமுயற்சி என்பதுதான் வாழ்க்கையின் தேவை. அதற்கான உள்ள உறுதியை வைத்து கொண்டால் உயர்வோம். தெய்வப்புலவர் திருவள்ளுவர் வழிகாட்டுகின்றார். திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெயஹிந்த்.